உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். கடகத்தில் குரு அதிசாரம், சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் செவ்வாய், கும்பராசியில் சனி வக்ரம் மற்றும் ராகு. முதலில் மேசம். ராசிக்கு ஆறில் இதுவரை இருந்த சுக்கிரன் ராசிக்கு ஏழில் ஆட்சி பெறுகிறார். இது அற்புதமான அமைப்பு. அவர் ராசியை பார்ப்பதால் கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் யோகம் உண்டு. கேந்திரத்தில் உச்சம் பெற்ற குரு அமர்ந்து கர்மஸ்தானத்தை பார்வையிடுவதும் லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதும் தொழில் முன்னேற்றத்தை குறிக்கும் அமைப்பு. ராசி அதிபதியான செவ்வாயை குரு பார்ப்பதால் குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. இது அஷ்டமஸ்தானத்தில் ஏற்பட்டாலும் மறைமுக நன்மையே கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரியனும் புதனும் இணைந்து யோக பலத்தோடு இருப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் குறித்த காரியத்தில் வெற்றியும் உண்டு. ராசிநாதன் அஷ்டமத்தில் இருப்பதால் உங்களுக்கு நீங்களே கஷ்டத்தை விலை கொடுத்து வாங்கும்படியான அமைப்பும் இருப்பதால் எந்த விஷயத்தையும் யோசித்து செய்ய வேண்டும். வீண் பழிகள் ஏற்கும்படி நேரலாம். நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சஷ்டி விரதமும் முருகப்பெருமான் வழிபாடும் உங்களது சங்கடங்களை குறைக்கும். அடுத்தது ரிஷபம். ராசிக்கு ஐந்திலிருந்த சுக்கிரன் மூணாம் தேதி முதல் ஆறாம் இடத்தில் வந்து அமர்கிறார். சத்துருஸ்தானம் என்று நினைக்க வேண்டாம். அது அவருடைய சொந்த ராசி என்பதால் எந்த தீமையையும் செய்ய மாட்டார். ஆறாம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்திருப்பதால் அரசு உதவிகள் தாராளமாக கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் உண்டு. மனக்கவலைகள் நீங்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் யோகமும் உண்டு. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதன் மூலம் பதவி உயர்வும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். சனி வக்ரம் பெற்றிருப்பதால் தொழில் வளர்ச்சி உண்டு. லாபம் அதிகரிக்கும். குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். ஏழாம் இடத்தில் விரையாதிபதியான செவ்வாய் அமர்ந்திருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நண்பர்களுக்காகவும் சகோதர உறவுகளுக்காகவும் கணவன் அல்லது மனைவியை அதிக மனைவிக்காகவும் அதிக செலவு செய்ய வேண்டியிருக்கும். பொதுவாகவே வருமானம் ஒரு வழியில் வந்தால் செலவு இன்னொரு வழியில் அதிகரித்து சற்று கவலையை தரும். கடன் பிரச்சனையில் கசப்பான அனுபவமே ஏற்படும். ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சிவபெருமானை பிரதோஷ காலத்தில் வழிபடுங்கள். அடுத்தது மிதுனம். ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர்வதும் அங்கே புதன் மற்றும் சூரியனோடு இணைவதும் நல்ல அமைப்பு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். வணிகத்தில் புதிய நண்பர்கள் இணைவார்கள். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு அநேகமாக சாதகமான பலன் கிடைக்கும் காலம் இது. அதிசாரமாக குரு தன குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த காலம் நீங்கள் நீங்கள் விரும்பிய பலன்கள் கிடைக்கும். குரு எட்டாம் இடத்தையும் பார்ப்பதால் கஷ்டங்கள் குறையும். ஏழுக்குரிய குரு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் தம்பதிகள் அந்யோன்யமாகவும் குடும்ப முன்னேற்றத்திற்காகவும் இணைந்து செயல்படுவார்கள். பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்று ராகுவோடு இணைந்திருப்பதால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சில நேரங்களில் யோசிக்காமல் செய்த காரியங்கள் கவலையை தரும். குடும்ப உறுப்பினர்களால் கசப்பு ஏற்படலாம். சில நேரங்களில் நாம் போட்ட திட்டங்கள் வேறு விதமாக மாறும். எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: பெருமாளையும் தாயாரையும் வணங்கி வாருங்கள். அடுத்தது கடகம். தொழிலுக்குரிய செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமைய குரு பார்க்க இவ்வாரம் நல்ல பலன்களை நடைபெறும். குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகம் நன்மைகளை செய்யும். புதிய வாய்ப்புகளை தரும். பொருளாதாரத்தில் தன்னிறைவையும் முன்னேற்றத்தையும் தரும். பெரும் மதிக்கத்தக்க செயல்களை செய்வீர்கள். சொத்துகள் மற்றும் ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. உச்சம் பெற்ற குரு ராசியில் இருந்தாலும் அவருடைய பார்வை முக்கியமான இடங்களில் படிவதால் அதிக நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். குலதெய்வ தரிசனம் உண்டு. பெரியவர்களின் ஆசிகள் கிடைக்கும். அஷ்டமத்தில் ராகுவும் இரண்டில் கேதுவும் இருப்பதால் பல நேரங்களில் திட்டமிட்ட காரியங்கள் செய்ய முடியாமல் தடைபடும். மாற்று வழிகளை யோசித்துக் கொண்டே காரியங்களை செய்ய வேண்டியிருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். பத்து ரூபாயில் முடிய வேண்டிய காரியம் இருபது ரூபாய் செலவழித்தாலும் தாமதத்தோடு முடியும். பிறரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். பரிகாரம்: குலதெய்வ தரிசனத்தை விட வேண்டாம். அடுத்தது சிம்மம். தன குடும்பஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெறுவதும் மூன்றாம் இடத்தில் சூரியன் அமர்ந்து யோகம் பெறுவதும் இந்த வாரத்தில் சிறப்பு. சுக்கிரனுடைய ஸ்தான பலம் பொருளாதார ரீதியான வளத்தை தரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. குருவும் செவ்வாயும் இணைந்த குருமங்கள யோகத்தை தருகிறார்கள். எனவே சுபகாரியம் தடையின்றி நடைபெறும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட வாய்ப்பு உண்டு. சுபவிரயங்கள் ஏற்படும். பழைய பொருள்களை அல்லது வாகனங்களை விற்றுவிட்டு புதியது வாங்கும் வாய்ப்புண்டு. ஜென்மராசியில் கேது இருப்பதால் கெட்ட எண்ணங்கள் மனதுக்குள் மறைந்து கிடக்கும். அவற்றை வளரவிட வேண்டாம். சனி வக்கரத்தில் இருப்பதால் கணவன் மனைவி உறவுகளில் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வாத பிரதிவாதங்களை வளர்க்க வேண்டாம். வீண் விவாதங்களில் பங்கேற்க வேண்டாம். விரயத்தில் குரு இருப்பதால் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சந்திராஷ்டமம்.
இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று பதினாறு மணி முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பன்னெண்டு இருபத்தி மூணு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: தினமும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்கள். முருகனை தரிசியுங்கள். அடுத்தது கன்னி. ராசியில் நீசகதியிலிருந்து சுக்கிரன் தனக்குடும்பஸ்தானத்தில் வார தொடக்கத்தில் நகர்வது அற்புதமான அமைப்பு. தனக்குடும்பாதிபதி அதே ஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதும் அங்கே ராசியோடு சேர்ந்திருப்பதும் சிறப்பு. இவர்களோடு குரு பதினொன்றாம் இடத்தில் உச்சம், ஆறாம் இடத்தில் ராகு மற்றும் சனி சாதகமாக இருப்பதால் வருமானம் சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சி முன்னேற்றமாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் பரஸ்பர அன்பு இருக்கும். சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். பன்னெண்டுக்குரிய சுக்கிரன் பன்னெண்டுக்குரிய சூரியன் இரண்டாம் இடத்தில் வந்ததால் ஒரு காரியத்திற்காக வைத்திருந்த பணம் வேறு ஒரு காரியத்திற்காக தேவையில்லாமல் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பன்னெண்டில் கேது இருப்பதால் மருத்துவ செலவு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் பகை வேண்டாம். எதிலும் பேராசைப்படாமல் இருந்தால் நினைத்தது நிறைவேறும். தகவல் தொடர்புகளில் கவனமும் சரியான வார்த்தையாடலும் தேவை. சந்திராஷ்டமம் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பகல் பன்னெண்டு இருபத்தி நாலு மணி முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பதினொன்று முப்பத்தி ஆறு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று தரிசித்து வாருங்கள். அடுத்தது துலாம். ராசிக்குள் ராசிநாதன் சுக்கிரன் வருவதும் ஆட்சி பலம் பெறுவதும் சிறப்பு. எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று விரைவில் வந்து சேரும். தொழில் ஸ்தானத்தில் உள்ள குரு உங்கள் தனஸ்தானத்தை பார்வையிடுவதால் தொழில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டு. செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் ரியல் எஸ்டேட் தொழில் முன்னேற்றமாக இருக்கும். வீடு கட்டுதல், காலிமனை வாங்குதல் முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்கும். சில புது வீடு கட்டி குடிபோகும் யோகம் உண்டு. வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற கிரகமான செவ்வாய் வலுவாக இருப்பதால் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. சகோதர உறவுகளோடு கருத்து வேற்றுமை வேண்டாம். சனி வக்கரகதியில் இருப்பதால் காரிய தடைகள் ஏற்படலாம் என்பதால் கவனமாக செயல்படவும். சில நேரங்களில் திடீர் பண நெருக்கடி ஏற்படலாம். வாக்குவாதத்தால் கசப்புகள் ஏற்படலாம். சந்திராஷ்டமம் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று முப்பத்தேழு மணி முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று மூணு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: ராமபக்த ஆஞ்சநேயனை வணங்குவதன் மூலம் சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது விருச்சிகம். ராசியும் ராசிநாதன் ஆட்சி பெறுவதும் சப்தமாதிபதி சுக்கிரன் தனது ராசியில் ஆட்சி பெறுவதும் இரண்டும் ஐந்துக்குரிய குரு பகவானை கடகத்தில் உச்சம் பெற்று ராசியை பார்ப்பதும் பல கோணங்களில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு. நினைத்த செயல்கள் நிறைவேறும். நல்ல நேரம். கோயில் தரிசனம், நன்கொடைகள் அளித்தல், தர்மகாரியங்கள் போன்றவற்றில் கவனம் செலுத்தும் பாக்கியம் உண்டு. பொருளாதார நிலையில் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்களும் உண்டு. ஆதாயம் தரும் தகவலால் மகிழ்ச்சி உண்டு. சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புண்டு. வெளியூர் பயணங்களில் அலைச்சல்களும் அதனால் உடல் நலக்குறைவும் ஏற்படும். பொருள்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள்களை தவற விட்டு விடுவதும் பணம் கொடுக்கல் வாங்கல்களில் சிறு ஏமாற்றமும் இருக்கும் என்பதால் மிகுந்த கவனம் தேவை. சனி, ராகு மற்றும் பன்னெண்டில் சூரியன் போன்ற கிரக சஞ்சாரங்களால் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சந்திராஷ்டமம் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று நாலு மணி முதல் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பன்னெண்டு ஐம்பது மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: வயது முதிர்ந்தவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவுங்கள். வாழ்க்கையில் திருப்பங்கள் உண்டு. அடுத்தது தனுசு. ராகுவும் சனி பகவானும் அனுகூலமாக இருக்கின்றார்கள். ராசிநாதன் குரு அஷ்டம ராசியில் இருப்பதால் நேரடி பலமில்லை என்றாலும் அவருடைய பார்வை உங்கள் தன சுகஸ்தானத்தில் விழுவதால் பொருளாதாரத்தில் குறைவு ஏற்படாது. பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து குரு பார்ப்பதால் சுப செலவுகள் ஏற்படும். அதன் மூலம் பணம் செலவாகும். லாபாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானம் வருவதால் தொழில் லாபம் அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். முக்கியமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைத்து லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளிடம் சரியானபடி நடந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு வேலையில் இடமாற்றம் உண்டு. வெளிநாடு செல்லும் முயற்சியில் தடங்கல்கள் ஏற்படும். குறித்த நேரத்தில் குறித்த வேலைகளை செய்ய முடியாத சங்கடம் வரும். கவனம் தேவை. பரிகாரம்: தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வழிபடுங்கள். சங்கடங்கள் விலகும். அடுத்தது மகரம். குரு ராசிக்கு ஏழில் உச்சம் பெற்றிருப்பதும் ராசியை பார்ப்பதும் தன் சொந்த ஸ்தானமான தைரிய லாபஸ்தானங்களை பார்வையிடுவதும் சிறப்பு. ராசிக்கு இரண்டில் உள்ள கிரகங்களின் தோஷம் கட்டுப்படும். தைரியம் அதிகரிக்கும். சுபவிரயங்கள் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சிறப்பான பதவிகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் உதவியும் ஊக்கமும் கிடைக்கும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து இதுவரை இருந்த சந்தேகங்கள் நிவர்த்தியாகும். புதிய வழி பிறக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதால் வீடு கட்டும் யோகம் உண்டு. ரியல் எஸ்டேட் சிறப்பாக நடக்கும். தனஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வரவுக்கு மீறிய செலவு இருக்கத்தான் செய்யும். கவனமாக செலவு செய்வதன் மூலம் பணப்பிரச்சனையை கட்டுக்குள் கொண்டு வரலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. பரஸ்பரம் விட்டு கொடுத்து செல்லவும். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் மாலையில் ஓர் கூடுதல் அகல் விளக்கு ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்யவும். அடுத்தது கும்பம். பத்தாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் சிறப்பான பலன்களை தரும். ஐந்தில் ஆறில் குரு இருந்தாலும் அவர் இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கடகத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் வருமானத்தை அதிகரித்து தருவார். செலவுகளும் கூடுதலாக இருக்கும். செவ்வாய் குரு இணைந்து யோகம் பெறுவதால் திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புண்டு. பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். ஒன்பதில் சுக்கிரன் இருப்பதால் கலைத்துறையினருக்கு ஆதாயமான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஏழரை சனியின் ஆதிக்கமும் ராகு ராசியில் இருப்பதும் எதிலும் சற்று கவனமாக செயல்பட வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைக்கிறது. எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். மனக்குழப்பத்திற்கு ஆளாக வேண்டாம். குரு ஆறில் இருப்பதால் ஆரோக்கிய பிரச்சனையில் கவனம் தேவை. குறிப்பாக இதய நோய் உள்ளவர்கள், கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமை தவறாமல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்லுங்கள். சனி பகவானை வணங்குங்கள். உங்களது சங்கடங்கள் அனைத்தும் தீரும். அடுத்தது மீனம். உபஜயஸ்தானமான ஆறில் கேது, பூர்வ புண்ணியத்தில் ராசிநாதன் குரு, பாக்கியத்தில் செவ்வாய் ஆட்சி, வார தொடக்கத்தில் ஏழில் சுக்கிரன் என கிரக சாதக அமைப்புகள் உங்கள் முயற்சியை வெற்றி பெற வைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வந்து வெற்றியை தரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். தீர்த்த யாத்திரைகள் நினைத்தபடி நடக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமை அகலும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு பணிகளில் கூடுதல் சுமை உண்டு. அஷ்டமத்தில் சுக்கிரன், சூரியன், புதன் இருப்பதால் உடல்நிலையில் கவனம் தேவை. தோல் மற்றும் நரம்பு பிரச்சனை சற்று அதிகமாகி மருத்துவ செலவுகள் கூடும். சிலருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்களும் உண்டு. பிரயாண அலைச்சல்களை தவிர்க்க வேண்டும். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: அன்னதானம் செய்பவர்களுக்கு உதவுங்கள் அல்லது நீங்களே செய்யுங்கள். அனைத்தும் நலமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.